நாட்டில் புதியதொரு அரசாங்கம் வந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனுடைய செயற்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் அண்மை காலத்தில் பல்வேறு விமர்சனங்களுடன் கூடிய ஒரு பயணமாக இந்த அரசாங்கத்தின் பயணம் அமைந்திருக்கிறது. ஆனாலும் ஒரு புதிய பாதையில் பயணிக்க வேண்டும், சிறந்தொரு கொள்கை வடிவமைப்பு இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சமூக ஆர்வலராக நீங்கள் இதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில் வந்து எந்த ஒரு அரசாங்கமும் ஆட்சிக்கு வந்த புதிதில் சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். அதே போன்று அதீத எதிர்பார்ப்புகள் இருக்கும் மக்கள் மத்தியில் அரசாங்கம் ஒன்றினை செயல்படுத்துகின்ற போது ஓரிரு மாதங்களில் சில விடயங்களை அடைய முடியாது. அதே போன்று விமர்சனங்களை கடந்து அவர்கள் செல்ல வேண்டும். உண்மையில் கோட்டாபய அரசாங்கத்தில் இருந்த அந்த அளவுக்கான சேலஞ்சஸ் வந்து தற்போதைய அரசாங்கத்துக்கு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். மத்திய வங்கியில் இந்த அரசாங்கம் வருகின்ற போது ரிசர்வ்ஸ் இருந்தது. அதே போன்று அத்தியாவசிய தேவைகள், அத்தியாவசிய சேவைகள் பொருட்களுக்கான தட்டுப்பாடுகள் இருக்கவில்லை. அதே போன்று நாடளாவிய ரீதியிலும் அதே போன்று சர்வதேச அளவிலும் இந்த அரசாங்கத்துக்கான ஆதரவுகள் அரசாங்கம் அமைய பெற்றதின் பிறகு இருக்கின்றது இருக்கின்றது ஐஎம்எஃப்பும் கூடுதலான அளவுக்கு ஒரு நெகட்டிவான பார்வையினை காணவில்லை. அந்த வகையில் இவர்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு சாதிப்பதற்கு இன்னும் நிறைய இருக்கின்றது. நாங்களும் அரசியல் கட்சிகளுடன் சார்ந்தவர்கள் என்ற வகையில் புதிய அரசாங்கத்துக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த அரசாங்கம் எடுக்கின்ற கொள்கை ரீதியான முடிவுகளின் போது வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளில் மக்கள் சார்ந்து எமது விமர்சனங்களை நாங்கள் நடுநிலையாக முன்வைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். அதே போன்றுதான் இலங்கை ஒரு தேசம் என்ற வகையில் பொருளாதார ரீதியாக மீட்சியை பெற வேண்டும், மக்கள் நலன் பெற வேண்டும், சேவைகள் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்ற நன்னோக்குடன் புதிய அரசாங்கத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே போன்று உள்ள குறைபாடுகளை குறைகளை அவ்வப்போது நாம் சுட்டி காட்டுவதுடன் இந்த அரசாங்கம் உரிய காலத்தில் அவர்கள் மக்களுக்கு வழங்கியிருக்கின்ற வாக்குறுதிகளை வழங்கி, நீங்கள் குறிப்பிட்டது போல புதிய பாதையில் ஒரு பொருளாதார கொள்கையை அடிப்படையாக கொண்டு செல்கின்ற போது மக்கள் சுபீட்சம் அடைவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது அதற்கு ஆதரவாகவும், அதே போன்று அவர்கள் வாக்குறுதி அளித்த விடயங்களிலிருந்து விலகுகின்ற போது அவற்றுக்கான விமர்சனங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
அரசாங்கம் சரியான பாதையில் பயணிக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
சரியான பாதை பிழையான பாதை என்பது அவர்களது கொள்கைகளை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது நாடு சுட்டன்களில் அடைகின்ற விடயத்திலும் மக்கள் எதிர்பார்ப்பினை அடைகின்ற போதும் தான் அது சரியான பாதையை தேர்ந்துள்ளதா என்பது புலப்படும். ஆகவே இதுவரையில் பாரிய அளவுக்கு பிறழ்வுகள் எதுவும் இல்லை என்று குறிப்பிடலாம். ஒரு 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 பாசிட்டிவான வியூவாக பார்க்கின்ற போது இருந்தபோதும் சில முடிவுகள் வந்து மக்கள் எதிர்பார்ப்புகளிலிருந்து பின்னிக்கின்றது என்பதை நாம் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். குறிப்பாக அமைச்சரவையில் சிறுபான்மையினரது பிரசன்னமின்மை, அதே போன்று அண்மையில் கொண்டு வந்திருக்கின்ற கிளீன் sri lanka போன்ற செயலணியில் சிறுபான்மையினது பிரசின்மை பிரசன்னம் இன்மை என்பது ஒரு இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு குறையாகவே இருக்கின்றது. நாம் எதிர்பார்க்கின்றோம் கூடிய விரைவில் அத்தகைய விடயங்களை இந்த அரசாங்கம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பது. அதே போன்றுதான் மக்கள் எதிர்பார்க்கின்ற விலை குறைப்புகள், அத்தியாவசிய பொருட்கள் மார்க்கெட்டில் கிடைக்கப்பெறுகின்றமை, அதே போன்று சம்பள உயர்வுகள் போன்ற விடயங்கள், இவற்றை வந்து அரசாங்கம் இன்னும் திறம்பட செயற்படுத்துவதன் மூலமாக மக்களது ஆதரவை பெறலாம். மே மேலும் நடைமுறையில் தற்போது அவர்கள் பெருவாரியாக ஆதரவளித்த ஒரு அரசாங்கம் என்றும் இல்லாத ஒரு பெரும்பான்மையை பெற்றிருக்கிறார்கள். இந்த புதிய பாராளுமன்ற முறையின் கீழ் அந்த எதிர்பார்ப்புகளை தக்க வைக்கின்ற விதமாக அரசாங்கம் கொள்கைகளை முறையாக செயல்படுத்தப்படுகின்ற போது, கொள்கைகள் நல்லதாக இருக்கலாம், மாற்றுக் கொள்கைகளை கொண்டிருக்கிறார்கள், அவற்றை நடைமுறையில் அவர்கள் வெற்றி காண்பார்களாக இருந்தால் அதன் நலன்கள் மக்களுக்கு சென்றடையும் போது இந்த அரசாங்கம் சரியான பாதையில் செல்கின்றது என்பதை அரசாங்கம் உறுதி செய்து கொள்ளலாம். மக்களும் அதனை வைத்துத்தான் அடுத்து வருகின்ற தேர்தலாக இருக்கட்டும் அரசாங்கத்துக்கான ஆதரவுகளின் போது நடந்து கொள்வார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
நீங்கள் பல அரசாங்கங்களை பார்த்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய ஆரம்ப கட்டமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சிக்கு நூறு ஆண்டுகள் நூறு நாட்கள் கடந்திருக்கிறது. இதனிடத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்றத்தினுடைய ஊடான எம்பிக்களுடைய செயற்பாடுகள், அமைச்சருடைய செயற்பாடுகளை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்கள் ஆகப் போகிறது. இவ்வாறான ஒரு நிலையில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இது சரியா? இதனை நீங்கள் எப்படி தெளிவுபடுத்த விரும்புகிறீர்கள்?
விமர்சனங்கள் என்கின்ற போது எந்த ஒரு உண்மையில் என்பிபி அரசாங்கம் ஜேவிபியுடன் சேர்ந்து வருகின்ற இந்த அரசாங்கம் நீண்ட காலமாக அவ்வப்போது ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள், ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், அதே போன்று நிர்வாகிகளுக்கு எதிரான பாரிய விமர்சனங்களை முன்வைத்து அந்த விமர்சனங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டு அத்தகையவர்களை ஆட்சியிலிருந்து அனுப்பிவிட்டு புதிய ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருகின்ற போது ஏற்கனவே அவ்வாறு குறை கூறப்பட்ட ஆட்சியில் இருந்தவர்கள், எதிர்கட்சி தற்போது எதிர்கட்சியில் இருக்கின்ற தரப்பினர்கள் அவ்வாறான நிலைமைகளை அதே போன்று சில ஊடகங்களும் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான காரசாரமான விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். உண்மையில் எதிர்பார்ப்பு கூடுதலாக இருக்கின்ற போது அவ்வாறான ஒரு ஒரு மனோநிலை ஏற்படுவது உண்மைதான். உதாரணத்துக்கு நாங்கள் சொல்லுவோம், உங்களுக்கு தெரியும், முகமது அலி அவர்கள் அவர்களது போட்டி தடைக்குள்ளாக்கப்பட்டு மீண்டும் அவர் போட்டிக்கு வருகின்ற போது அவர் முதல் ஏழு ரவுண்ட்களில் வந்து மிக குறைவாகத்தான் மதிப்பெண்ணை பெற்றார். அப்போது மக்களிடையில் அவர் மீது ஒரு பாரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அவ்வாறான ஒரு எதிர்பார்ப்பு தான் இப்போதும் இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கும் எதிர்கட்சியும் <laughs> பார்கள் இவர்கள் குறைவிடுகின்ற போது அவற்றை பெரிதாக விமர்சிப்பார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு அரசாங்கமும் அரசியலும் வந்து சில ஊடகங்களிலிருந்து விடுபட்டதல்ல. தனியார் ஊடகங்களில் இந்த அரசாங்கத்தின் மீதான பாரிய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. மக்கள் மத்தியில் சில எதிர்ப்புகள் தோன்றுகின்ற போது, உதாரணத்துக்கு இந்த கிளீன் sri lanka விடயத்தில் சில இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவர்கள், உதாரணத்துக்கு தனியார் பஸ் நிறுவனங்கள், அதே போன்று முச்சக்கர வண்டி நபர்கள், இவர்கள் வந்து சிறிய சிறிய விடயங்களுக்கு எதிர்ப்பை காட்டுகின்ற போது, அதே நேரம் அரிசி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து விலை உயர்வு அல்லது சந்தையில் காணாமை அவர் அரிசி பெற்றுக்கொள்ள முடியாது இருக்கின்றமை சம்பந்தமாக அவர்களை வாக்குறுதி அளித்த விதத்தில் நடந்து கொள்ளவில்லை என்பதை பெரிதாக ஊடகங்களில் காட்டுகின்ற போது அவற்றின் மீது மக்களது கருத்துக்கள், அதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ரீதியில் it's too early. இன்னும் ரெண்டு மாதங்கள் கடந்திருக்கு. குறைந்தது ஒரு அரசாங்கம் அமைத்து ஒரு பட்ஜெட்டை முற்படுத்தி அதற்கான பாராளுமன்ற அனுமதியை பெற்றுக்கொண்டு ஒரு பொருளாதார செயல்பாட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆறிலிருந்து ஒன்பது மாதங்கள் தேவைப்படும். ஆனால் இவர்கள் ஆரம்பித்த உடனேயே சில சறுக்கல்களை நாங்கள் காண்கின்றோம். அவர்கள் சரி செய்து கொண்டு போக வேண்டும், முன்னோக்கி செல்ல வேண்டும். அல்லது உங்களுக்கு தெரியும், கோட்டாபய ராஜபக்ச அரசு எவ்வளோ ஒரு பெரும்பான்மை ஆதரவோடு வந்தபோதும் சில அவர்கள் சில விடயங்களில் கோட்டை விட்டதை எடுத்து அவர்களது ஆட்சி மாற்றத்துக்கு மக்கள் முன் வந்தார்கள், பலவந்தமாக வெளியேற்றினார்கள். ஸோ எந்த ஒரு அரசாங்கமும் அப்படித்தான். ஆனால் இவர்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு இன்னும் ஒரு ஏர்லி ஸ்டேஜஸ் தான் இருக்குது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு ஆறு மாதம் செல்கின்ற போது சிக்ஸ் டு நைன் மந்த்ஸ் ஒரு எக்கனாமிக் ரிவைவல் ப்ரொஜெக்ட் ஒன்றை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பாலிசி லெவலில் இருந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுற லெவலுக்கு போகிற நேரம் அவங்களுக்கு அந்த கால அவகாசம் தேவைப்படும்.
இவர்கள் இந்த அளவு தூரம் விமர்சனத்துக்குள்ளாகுவதும் அல்லது ஒரு சில விடயங்களில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டிருப்பதும் அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட நாடு அப்படியான ஒரு நாடு என்று நாங்கள் எடுத்துக்கொள்வதா, அல்லது முறையான நிர்வாகத்துக்குள் இருந்து கொண்டு அதனை நிர்வகிப்பதில் இவர்களுக்கு ஏற்படுகிற தடுமாற்றம் என்று எடுத்துக்கொள்வதா?
இரண்டும் இருக்கின்றது என்பதுதான் என்னுடைய சுயாதீனமாக கருத்து. என்னவென்றால், ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டிருக்கின்ற திட்டங்களினால் வந்திருக்கிற குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு அதன் மீது இவர்கள் போக வேண்டும். உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், அரிசியை எடுத்துக்கொண்டால் அது ஏற்கனவே தனியார் மயப்படுத்தலில் ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் உட்பட்ட ஒரு வியாபாரமாக இருக்கின்றது. விலைகளை நிர்ணயிக்கின்றது, இறக்குமதி செய்வது, மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணுகின்ற சில சக்திகள் இருக்கிறார்கள். அதனை வந்த உடனேயே என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. ஒரே ராத்திரியில் மாற்ற முற்படுவதனால் சில விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்கத்தில் வந்து அசேதன அரச ரசாயனங்களை தடை செய்து பசலைகளை சே இயற்கை பசலைகளை கொண்டு ஒரே ராத்திரியில் அவர்கள் ஒரு ரெகுலேஷனை கொண்டார்கள். அதன் விளைவுகளை நாங்கள் கண்டோம். அதே போன்று தான் இந்த அரசாங்கமும் சில கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகின்ற போது கால அவகாசம் தேவைப்படும். நீங்கள் குறிப்பிட்டது போல ஏற்கனவே ஆட்சி செய்த அரசாங்கங்களினால் விளைந்திருக்கின்ற குறைகளை நிவர்த்தி செய்து இவர்கள் ஒரு புதிய பாதையில் செல்ல ஆரம்பிக்கின்ற போது சில சஞ்சலங்களுக்கு இவர்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். அதே போன்றுதான் இவர்களது நிர்வாக பொறிமுறைக்குள்ளும் ஜனாதிபதி அதே போல சில அமைச்சர்கள் வந்து நீண்ட காலம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி ஆறுகளிலிருந்து பாராளுமன்றத்தை பிரதித்துவப்படுகிறார், ஜனாதிபதி இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து பிரதித்துவப்படுகிறார் நினைக்கிறேன். ஸோ இவர்கள் இருபது இருபத்தைந்து வருடங்கள் அனு அனுபவத்தை கொண்ட அமைச்சர்களும் இருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து அன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனாதிபதி சந்திரிகாவுடைய அரசாங்கத்திலும் அமைச்சர்களாக இருந்து அவ்வாறு அனுபவம் பெற்றவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பெருவாரியான அமைச்சர்களும் சரி அல்லது திணைக்கள தலைவர்களாக வந்திருக்கிறவர்களும் சரி, உண்மையில் வந்து இந்த அரச நிர்வாகத்துறைக்குள் அனுபவம் பெற்றவர்கள் அல்ல. உண்மையில் அதில் பலருக்கு வந்து கல்வி தகமைகள் இருக்கின்றது. ஆனால் இந்த அனுபவங்களை சிலர் வந்து குறுகிய காலத்தில் அந்த அனுபவங்களை பெற்று நடைமுறைப்படுத்தக்கூடிய தகுதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த அரசாட்சியிலும் அரச நிர்வாகம் என்கின்றது அது பேப்பர் குவாலிஃபிகேஷன்ஸை விட அது ஒரு ஆர்ட். அது வளமையாக அந்த அரசியல் செய்கின்ற அரசியல் செயல்பாட்டில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு கை வந்த கலை. அதனை பயன்படுத்தி ஊழல் மோசடிகள் ஈடுபட்ட பெருவாரியானவர்கள் இருந்த இருந்ததினால்தான் ஆட்சி சின்னாபின்னமாகி நாடும் குட்டிச்சுவரானது. அதனை நிவர்த்தி செய்த வந்தவர்களுக்கு அவர்கள் மிக விரைவாக அனுபவங்களை எடுத்துக்கொண்டு அதே நேரம் அரசியல் ஸ்திரத்தன்மையும் பேடிக்கொண்டு சரியான முடிவுகளை மக்கள் மத்தியில் அதிருப்தி இல்லாமல் கொண்டு செல்வதற்கான ஒரு காலம் அவர்களுக்கு நியாயமாக அவசியமாக இருக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆறிலிருந்து ஒன்பது மாத காலங்களுக்கு அவர்களுக்கு ஒரு ப்ரொபேஷன் பீரியட் ஒன்று கொடுக்கத்தான் வேணும். அதுக்காக வேண்டி எதிர்கட்சி அரசியல் வந்து அவர்கள் விமர்சனம் செய்வதை நிறுத்தப் போவதும் இல்லை. அரசாங்கத்தின் மீது காழ்ப்புணர்வு கொண்ட சில ஊடக மையங்கள் அல்லது ஊடக செயற்பாட்டாளர்கள் அதை நிறுத்தப் போவதும் இல்லை. அவ்வாறான விமர்சனங்களும் அவசியமாக இருக்கின்றது. ஆகவே இவர்கள் விரைவாக தங்களது குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு மக்கள் நலனில் இந்த அரசாங்கத்தை முன்கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் அவர்களுக்கு அவகாசத்தை வழங்க வேண்டிதான் இருக்கின்றது.